மதுரை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் tamilnadu tamilnadu பொதுக்கூட்டம் மதுரை மத்திய தொகுதிக்கு உட்பட்ட மகப்புப்பாளையம் பகுதியில் பகுதி கழகச் செயலாளர் செந்தில் தலைமையில் மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தளபதி முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக தேர்தல் பணி குழு செயலாளர் கம்பம் செல்வேந்திரன், திமுக ஆதிதிராவிடர் நலக்குழு இணைச் செயலாளர் வி பி ராசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய கம்பம் செல்வேந்திரன், ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது மொழிகள் பேசுபவர்கள் இந்தியாவில் இருக்கின்றார்கள் என்றும், அதில் இருபத்தி மூன்று மொழிகள் தேசிய மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றும், அதில் tamil மொழி பேசுகிறவர்கள் எட்டு கோடி பேர் இருக்கிறார்கள் என்றும், சமஸ்கிருதம் மொழி பேசுபவர்கள் வெறும் இருபத்தி நான்கு ஆயிரம் பேர்தான் இருக்கிறார்கள் என்றும், அதுவும் பேச்சு வழக்கில் இல்லை மந்திர மொழியாகத்தான் இருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். அத்தகைய மொழிக்கு அதிகமான நிதியை மத்திய அரசு ஒதுக்கியிருக்கிறது என்றும், ஆனால் tamil மொழிக்கு பெயரளவில்தான் நிதி எனவும் கூறினார். மேலும் மத்தியில் ஆளும் பாஜக அரசு மும்மொழிக் கொள்கையை திணித்து வருகிறது எனவும் அப்போது அவர் குற்றம் சாட்டினார்.
ரெண்டு சம்பவம் சொல்றேன். ஒண்ணு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தெய்வீகத்தையும் தேசியத்தையும் இரண்டு கண்ணாக கொண்டிருந்த தலைவன் தேவர். அவர் முருகப்பெருமானின் பக்தர். அவருடைய திருப்புகழ் பற்றிய உரையும் திருமுருகாற்றுப்படையினுடைய உரையும் அற்புதமானவை. அப்படி ஒரு உரையை நாம் கேட்கவே முடியாது. அப்படி பேசுகிற ஆற்றலும் வல்லமையும் உள்ளவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஒரு நாள் திருப்பரங்குன்றம் படிகளில் முருகனை வழிபட ஏறிக்கொண்டிருந்தார். பக்கத்தில் கிருபானந்த வாரியாருடைய கச்சேரி நடந்து கொண்டிருந்தது. அந்த கச்சேரி நடந்து கொண்டிருக்கும் பொழுது தனியாக தேவர் மலையில் படியேறி செல்வதை கிருபானந்த வாரியார் பார்த்து விட்டார். பார்த்துவிட்டு அவர் மைக்கிலேயே சொன்னார், ஒலிபெருக்கியிலேயே, தேவரையா முருகனை வழிபட சென்று கொண்டிருக்கிறீர், உங்களை நான் பார்த்து விட்டேன். அடியேனின் வேண்டுகோள் ஒன்று உண்டு, நீங்கள் திரும்ப வருகிற பொழுது கொஞ்ச நேரம் வந்து பிரசங்கிக்க வேண்டும், இது அடியேனின் வேண்டுகோள். இவர் கேட்டுக்கிட்டாரு தேவர். போய் சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கினாரு. வாரியார் தான் கூப்பிட்டுருக்காரு, மரியாதை ஒண்ணு போனாரு. வாரியார் பேச்சை நிறுத்திக்கிட்டு தேவரை பேச சொன்னார். அப்ப அவர் எவ்வளவு பெரிய பேச்சாளர் பாருங்க. வாரியார் பேச்சை நிறுத்திக்கிட்டு தேவரை பேச சொன்னாரு. ரெண்டு மணி நேரம் முருகனை பற்றி பேசினார். இதற்கு ஊர்வலத்தில் இவர்கள் வந்தார்கள். துப்பாக்கி சூடு நடந்தது. நாடு முழுக்க மதுரையில் ஒரு சம்பவம் நடந்தது தோழர்களே. அன்றைக்கு நான் படித்திருக்கிறேன். பேருந்துகளிலே எல்லாம் மையை வைத்துக் கொண்டு இந்தி ஒழிக tamil வாழ்க என்று எழுதிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாணவன் எழுதிக் கொண்டே இருந்தார். அவனிடம் இந்த மை தீர்ந்து விட்டது. பேருந்து வந்தது, பேருந்து மறித்தாகிவிட்டது. இந்தி ஒழிகள் எழுதுவதற்கு மை இல்லை. என்ன செய்யுதுன்னு பார்த்தா இடுப்புல கத்தி வச்சிருந்தான். அதை எப்படி மாணவன் கத்தி வச்சிருந்தான்னா, அந்த காலத்து இறந்தாங்க கூட இடுப்புல கத்தி வைக்கிறது ஒரு கெத்து வச்சிருப்பாங்க.
நாங்களே வச்சிருந்திருக்கோம். அது ஒரு கெத்து. அந்த கெத்துல இடுப்புல இருந்த கத்தியை எடுத்தான். தான் விரலை நீட்டினான் வலதுகையில. அந்த விரலை பெருவிரலை வெட்டினான். வெட்டுனா ரத்தம் கொப்பளிச்சு. கொப்பளிச்ச ரத்தத்துல இந்தி ஒழிக tamil வாழ்க என்று எழுதிய மண்தான் இந்த மதுரை மண்.